என்னை பார்க்காத, என் கூட பேசாத, என்னை தப்புன்னு சொல்கிற எவனும் யார் தான்? போலி தான். என்னை பார்த்து கேட்கணும், உனக்கு என்ன அப்படி எனக்கு இல்லாதது கேட்கணும், நானும் சொல்லணும், அவன் தான் அசல். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ யார்கிட்ட இருக்குது அசல்னா என்கிட்ட தான் இருக்கும். என் தேவை யார் அறிவா? நான் தான் அறிவேன். அப்போ உங்களுக்கு தான், நீங்கள் தான் அசலாக வாழணும். பசிச்சா உண்மையிலேயே பசிதா இல்லையா? நிறைய பேர் டீ கடையில் நின்று ஃபிகரை சைட் வச்சுங்கிறான். அவன்லாம் அசலா? போலி. வாடானா வந்துடுவானா? கூப்பிட்டா வந்துடுவானா? வரமாட்டான், சும்மா போலி. நிறைய பேர் அப்படியே ஆம்பளை மாதிரி மீசெல்லாம் வச்சுன்னு கம்பீரமாக சுற்றிங்கிறான். ஆம்பளை தானா? நிறைய பொம்பளை பொம்பளை தானா? அப்போ சுற்றி என்ன தான் இருக்குது? நீ அதை மயங்கி நீயும் போலி ஆகிட்டேன்னா யாருக்கிட்ட இருக்குது? அப்படி எதனா உங்ககிட்ட போலித்தனம் எதனா இருந்தால் அதை அறுக்கிறதுக்கு தான் பேசிக்கிறேன். நான் ஒரு அசல் மனிதன், கடவுளை புரிந்து கொண்டவன். டிக்ளேர் பண்ணானா பாரு யாருன்னா. தியானம் ஒருத்தர் சொல்லித்தராருன்னா தியானத்தில் நான் உச்சத்துக்கு போகிறேன், எனக்கு தியானம் தெரியும்னு சொல்லணும். அவர்கிட்ட நான் தியானத்தை பற்றி கேள்வி கேட்டால் என்ன பண்ணணும்? அவரு பதில் சொல்லணும். இல்லைன்னா யார் தான் அவரு? ஆனால் போலியாவே பணம் சம்பாதிக்க முடியுது, ஒத்துக்க வைக்க முடியுது, கூட்டங்களும் சேர்ந்துருது. ஏன்னா போலித்தனம் உனக்கு எங்கெங்கெல்லாம் பிடிக்குதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறான். காப்பியில் என்ன பண்ணுறாங்கன்னா பச்சை மிளகால என்னென்ன பண்ண இவன் பிடிக்கும்ன்ற பற்றி உனக்கு என்ன மாதிரி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும், இதை சொல்லி எது மாதிரி என்ன செஞ்சு கொடுக்க முடியும்? போலி என்ன பண்ணலாம்? ரீமேக் பண்ணலாம், ரீமிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் என்ன கேட்குறீங்க அதை என்ன பண்ண முடியும்? செஞ்சு கொடுக்க முடியும். அசல் எப்படி இருக்கும்? அப்படியே தான் இருக்கும். அசல் உனக்காக மாறாது, அதான் அசல். ஸோ நான் அசல், எனக்காக நான் மாறக்கூடாது. நான் மா என்னை மாற்றிட்டாங்க, நான் இப்போ திரும்ப என் இடத்துக்கு வந்துட்டேன். நீங்களும் அப்படி வர முடியும். ஸோ உங்கள் கூட இருக்கிற உங்களுக்கு உங்களாண்ட இருக்கிற போலித்தனத்தெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம்? தூக்கி போடலாம். நீங்கள் நீங்களாவே இருக்கலாம். நீங்கள் நீங்களாக இருக்கிறது தான் உங்களுக்கு சுகம். ஆனால் நீங்கள் அதை மறந்தே போயிட்டீங்க. உங்களுக்கு என்ன தெரியாதுன்னா உங்களுக்கு மட்டும்தான் தெரியாது, எனக்கு என்ன மட்டும்தான் தெரியும். அப்போ இவ்வளோ பேசுகிறீங்கன்னா என்ன தெரிஞ்சதுனால நீ என்ன கேட்குறியோ அங்கேருந்தே பதில் எடுத்துக்கிறேன். கேட்குற கேள்வியிலேருந்து பதில் இருக்குது, கேட்குற மனநிலையிலேருந்து பதில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பதிலோடு தான் நீங்கள் வந்துக்கிறீங்க. நான் தான் கேள்வி கேளுங்க கேள்வி கேளுங்கன்றேன், உங்களால் கேட்க முடியல.